மகா தீபஜோதி பிரதோச திருநாள். நான்கு யுகமதில் நடப்பு கலியுகத்தினிலே ஆண்டுகள் 60இல் மிகவும் சக்தி வாய்ந்த குரோதி என்னும் ஆண்டு கார்த்திகை மாதந்தன்னில் வளர்பிறை சுக்கிரவார தீபஜோதி பிரதோச திருநாள். இன்றைய தினத்தில் எவனொருவன் ஆலயங்களில் எள்ளு எண்ணெயால் ஆமணக்கெண்ணையால் இழுப்பை எண்ணெயால் தீபமேற்றுகின்றானோ அவன் எல்லா தீமைகளிலிருந்தும் விடுபட்டு நலமோடு வாழ்ந்திடுவான். இன்றைய தினம் நல்ல சுத்தமான நாட்டுமாட்டு நெய் காரம்பசுவின் நெய் வெள்ளை நிற பசுவின் நெய் செவலை நிற பசுவின் நெய்யினால் தீபமேற்றியவர்க்கு மகாலட்சுமியின் கடாட்சமும் அருளாசியும் கிடைத்து 16 செல்வங்களோடு என்றென்றும் மகிழ்வோடு வாழ்வார்கள். இன்றைய தினத்தில் எவனொருவன் சிவலிங்கத்தையும் நந்திகேஸ்வரனையும் சுக்கிரனையும் பூஜித்து வழிபடுகின்றனரோ அவன் இனி 16 வகையான செல்வங்களையும் பெற்றும் உயர்ந்தும் பெரு மகிழ்ச்சியோடு நலமாய் வாழ்வான். இன்றைய தினத்தில் எவனொருவன் மொச்சைக்கொட்டை என்னும் அவரையினால் செய்த உணவு பதார்த்தங்களை இந்த சுக்கிரவார